அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி, அதாவது 4/5/2024 ஆண்டு மே மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளில் வந்து பார்த்திங்கனாக்க சர்வ ஏகாதசியும் இருக்குங்க. மேலும் இந்த நாளில் இருந்த அக்னி நட்சத்திரமும் ஸ்டார்ட் ஆகுது. பொதுவாகவே நம்ம இந்து மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்னி நட்சத்திரத்தில் வந்து எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்ய மாட்டோம். பெரும்பாலும் தவிர்க்கக்கூடிய அமைப்பில் தான் இருப்போம். இருந்தாலும் எல்லா நாளுமே நமக்கு நல்லதாக மட்டும்தாங்க அமையும். ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் நம்ம எப்பவுமே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே வந்துட்டுருக்கோம் இல்லையா ஒவ்வொரு நாளும். அந்த வகையில் இந்த நாளில் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே சிரஞ்சீவியாக வாழக்கூடிய நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமானை தாங்க வழிபாடு செய்யணும். மேலும் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம். என்ன மேடம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய சொல்லிட்டு ராமருடைய நாமத்தை சொல்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இப்போது ஒரு காதலன் ஒரு காதலி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காதலியுடைய நேமை கூப்பிட்டு நீங்கள் அவங்கள அழைக்கிறத விட அவங்களுடைய காதலனுடைய நேமை கூப்பிட்டு அழைச்சிங்க அப்படின்னாக்கா டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த காதலனை அழைக்கணும் அப்படின்னாக்க அவருடைய நேமை விட்டுட்டு அவருடைய காதலியுடைய நேமை வந்துட்டு கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு அவங்க திரும்பி பார்க்காங்க. காரணம் அந்த அன்பு. ஸோ அந்த மாதிரி தான் ராமபிரான் மீது தீராத காதல் கொண்டவருங்க நம்முடைய ஆஞ்சநேய பெருமான். ஸோ அதனால தான் சொல்கிறேங்க, நீங்கள் ஆஞ்சநேய பெருமானுடைய முழு அனுகிரகம் பெறணும் அப்படின்னு நினச்சினாக்கா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ பதிவாக கூட இந்த தருணத்தில் சொல்லுங்கள். உங்களால் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். உங்களுக்குள்ளேயே ஜெய் அப்படிங்கிறதே உங்களுக்கு உடனடியாக வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். புரியுதுங்களா? நம்மளுடைய ஒவ்வொரு கடவுளுடைய நாமமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அந்த வகையில் தான் ஆஞ்சநேய பெருமானுடைய நாமத்தையும் சொன்னாலே உங்களுக்கு சிறப்பு தாங்க. இவரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்படி வழிபாடு செய்யணும் தெரியுங்களா? யாராலையும் சாதிக்க முடியாத காரியங்களையும் சாதிக்க வல்லவரான ராமதூதனே, கருணையின் கடலே, பிரபுவே, என்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி தந்து என் கூடயே இருந்து சாதிச்சு தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வாய் விட்டு சண்டை போடுற மாதிரி கூட வேண்டுங்க, தப்பே கிடையாது. உரிமையோடு நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற்றப்படும். ஆஞ்சநேயர்கிட்ட மனம் உருக உருக நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே கரைந்தோடிடுங்க.
பொதுவாகவே ஒன்று சொல்கிறேன், இவர்கிட்ட இருக்கக்கூடியது என்ன தெரியுங்களா? பணிவு. ராஜதந்திரத்தில் சாமர்த்தியசாலியாக இருப்பவரும் இவர்தான். வாக்கு சாதுரியத்தில் வல்லவர். வீரத்தில் இவருக்கு நிகர் வந்துட்டு யாருமே கிடையாதுங்க. இப்படி உயர்ந்த குணங்கள் கொண்ட இவரை நம்ம வழிபாடு செஞ்சுங்க அப்படின்னாக்கா இவர்கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாமே நமக்கும் நிச்சயமாக வந்துவிடும். மனசுல தாங்க முடியாத அளவுக்கு வேதனை இருக்கா? அப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளைய தினம் ஒவ்வொரு சனிக்கிழமைகளையும் ஆஞ்சநேயருடைய சிறப்புகளை எடுத்து கூறக்கூடிய சுந்தர காண்டத்தை படிங்க. புரியுதுங்களா? இதன் காரணமாக உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே தூசியாக பறந்தோடுங்க. அவரை நினச்சாலே போதுங்க, புத்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும், செல்வம் வரும், மனசில் உறுதி வரும், வீரம் வரும். எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதுனா மனசில் வந்துட்டு எந்த மாதிரியான ஒரு அழுக்கான விஷயமும் படியாது. இது ஆண்களுக்கு மட்டும்தானா அப்படின்னாக்கா கிடையாது, பெண்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடு வேணும், மனசு தூய்மையாக இருக்கணும். நான் கண்ணாடி முன்னாடி நின்னாலும் நான் யோக்கியமானவள், நான் யோக்கியமானவன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அமைப்பில் வாழணும்னு நினச்சினாக்கா நிச்சயமாக ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருக்கட்டும், மழை அளவு கடன் இருக்கட்டும், இவர்கிட்ட நீங்கள் வழிபாடை வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த கடன் எந்த அளவுக்கு கரைஞ்சு போகுதுங்கிறத உங்களாலேயே தீர்மானிக்க முடியாது. முக்கியமாக இவருக்கு வந்து நாளைய தினத்தில் வெற்றிலை மாலையை சாற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா, ஏதாவது ஒரு காரியம் நான் செய்கிறேன் மேடம், தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு உடனடியான பலன் இருக்கும். அந்த வெற்றிலை மாலை சாற்றக்கூடிய விஷயம் யார் செஞ்சது தெரியுங்களா? சீதை பிராட்டி வந்து ராமபிரான் உங்களை காக்க வந்துட்டுருக்காரு அப்படின்னு சீதை தாயை பார்த்து நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமான் சொல்லிக்கிட்டு கிளம்பும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய வெற்றிலை கொடியிலிருந்து வெற்றிலையை பிடுங்கி மாலையாக கட்டி அந்த அனுமருக்கு சாற்றி அனுப்பி வச்சாங்களாமா. எந்த அளவுக்கு உத்தமமான ஒரு பரிகாரம்னு நினச்சி பாருங்க. அடுத்ததா நாளை தினம் உங்களுக்கு வந்து ஆயுள் கூடணும், ஆரோக்கியம் நிலைக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியம் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா செந்தூரம் இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கிட்டு போயிட்டு அனுமருடைய வலது கட்டவரில் தடவி வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு திரும்பவும் அதை வந்து எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு கொடுக்க சொல்லி கொண்டு வந்து தினமும் உங்களுடைய நெத்தியில் பயன்படுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் பயன்படுத்துங்க. இதோடைய கதை உங்களுக்கு தெரியுங்களா? இதுவும் சீதா பிராட்டி வந்து பார்த்திங்கன்னா செந்தூரம் ஒரு முறை பூசிக்கிட்டு இருந்தாங்களாமா. அப்போது வந்து நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமான் கேட்டிருக்காங்க, எதுக்கு தாய் இதை பூசுறீங்க அப்படின்ட்டு. நம்ம ராமபிரானுக்கு வந்து ஆயுள் கூடணும், அதனால தான் நான் செந்தூரம் பூசுகிறேன் அப்படின்ட்டு. அதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவரை தீராத காதலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமாள் வந்துட்டு, அப்படின்னா நான் உடல் முழுக்க பூசிக்கிறேன், என்னோட ராமபிரானுக்கு வந்து பார்த்துருக்கா ஆயுள் கூடிக்கிட்டே இருக்கட்டும்னு பூசிக்கிட்டாராமா. அதை தான் நம்ம காலகாலமாக வழக்க வழக்கமாக செஞ்சுக்கிட்டு வரோம். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரண காரியத்தோடு தான் ஒவ்வொரு வழிபாடும் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழை தான் சக்தி அதிகம். அவருடைய வாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்ணெய் தடவி வழிபாடு செய்யுங்க, சந்தன குங்குமம் வச்சு வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய பலம் கூடும். ஒரு மாதிரி தொல்லையாக இருக்குது மேடம், ஒரு மாதிரி எதிர்த்து நிற்க முடியல, நிறைய எதிரிகள் தொல்லையாக இருக்குது, வியாபாரத்தில் வந்துட்டு நிறைய நஷ்டம் வந்துட்டுருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் இல்லாத ஒரு அமைப்பில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆளாக நீங்கள் மாறிடுவீங்க. உடல் அளவுலேயும் சரி மனதளவுலேயும் சரி உங்களுடைய திடகாத்திரமான ஒரு அமைப்பில் மாறிடுவீங்க. புரியுதுங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கமான இது சொல்லியிருக்க, தயவு செஞ்சு வழிபாடு மட்டும் செய்யுங்க, தவற விட்டுடாதீங்க. எதுவுமே முடியல மேடம் அப்படின்னாக்க காலையில் எழுந்து நீராடிட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, ஓகேங்களா, முடிஞ்சதுனாக்கா நெய் தீபம் கூட ஏற்றுங்க, தவறு கிடையாது. இருக்கப்பட்டவங்க செய்யுங்க, இல்லை அப்படின்னாக்கா நல்லெண்ணெய் தீபமே ஓகே. அந்த தீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் படம் இருக்கட்டும் இல்லாமல் போகட்டும், அந்த தீப ஒளியில் எந்த கடவுளை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அதில் இருக்கிறதாவே நம்புங்க. நம்பிக்கையோடு நீங்கள் ஆன்மீகத்தில் கடவுளை நினச்சிங்க அப்படின்னாக்கா அந்த தீப ஒளியில் நிச்சயமாக இருப்பாங்க. ஏன்னா தீப ஒளி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? தூய்மையான அந்த சுடரில் வந்து நீங்கள் கடவுளை வந்துட்டு அனுமானிக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் வந்துட்டு உடனடியாக நிறைவேறும். இது வந்து நம்பகமான ஒரு விஷயம். நிறைய சூட்சங்கள் நிறைந்த விஷயங்கள் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பகிர்ந்துக்கிட்டு வரோம். என்ன இந்த புள்ளை எப்போ பார்த்தாலும் ஒரு தீபத்தை ஏற்றுங்க வழிபாடு செய்யுங்க, தீபத்தை ஏற்றுங்க வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லுது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு கெட்ட சக்தியும் உங்களை வந்து அண்டவே அண்டாதுங்க. புரியுதுங்களா? எதுக்குங்க கருவறையில் எந்நேரமும் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு? புரியுதுங்களா? அந்த இடத்துல ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்குது? அச்சுச்சோ, பேசி பேசியே நிறைய வந்துட்டோம். இன்னொரு விஷயம் நான் வந்துட்டு ரிக்வஸ்ட்டாகவே கேட்டுக்கிறேங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இதனாலவே வந்துட்டு குரல் வந்துட்டு ஒரு மாற்றமாக இருக்க தான் செய்யும், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் வந்துட்டு பதிவு செய்யலைனாலும் நிறைய அன்பு உள்ளங்கள் வந்துட்டு ரிக்வஸ்ட்டாகவும் கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒரு நாளும் உங்களுடைய வழிகாட்டுதலுக்கு நாங்கள் துணையாக இல்லாமல் போகவே மாட்டோம். நான் வீடியோ பதிவே செய்யாட்டியும் உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு உங்களுக்கு துணையாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்துக்கிட்டே இருப்போங்க. சரிங்க, நிறைய பேசிட்டோம். இதை தயவு செஞ்சு சிம்ம ராசி மட்டும் இல்லைங்க, அனைத்து ராசிக்காரர்களும் வழிபாடு செய்யுங்க. அற்புதமான மாற்றம் நிலைக்கும். சரிங்களா? சரிங்க. இந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகுங்க. மனதிற்கு இதமான சில செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. தனம் சார்ந்த நெருக்கடிகளை எல்லாம் இந்த நாளில் சமாளிச்சிருவீங்க. வியாபாரத்தில் சில சலுகைகள் மூலம் விற்பனையை மேம்படுத்துவீங்க. அடுத்த சக ஊழியர்களால் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களால் சில தெளிவுகள் ஏற்படும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு உண்டான உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க எதிர்பார்த்த வேலை ஒப்பந்தங்கள் கிடைத்து எதிர்பார்த்த லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நாள் இருக்கும். மேலும் நண்பர்களுக்கு உதவி செய்து இந்த நாளில் நன்மதிப்பை அடைவீங்க. சிக்கலான சில விஷயங்களை பெண்கள் மூலம் தீர்த்து வைப்பீங்க. விற்பனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைச்ச பணத்தை தொழிலில் முதலீடு செய்வீங்க. உத்தியோகத்திலையும் மிகவும் உற்சாகமாக வேலை பார்ப்பீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையுடைய நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. மனசில் ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு நாளை இந்த நாள் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் எதிர்காலம் பற்றிய சிந்தனை இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மேலோங்கும். உங்களுடைய இளைய சகோதரர் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட பணம் கேட்டு நச்சரிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்க தான் செய்யுது. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்குங்க. தந்தையிடம் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே விறுவிறுப்பாக நடைபெறுங்க. விற்பனையும் லாபமும் அதிகமாக நடைபெறுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடுடன் சேர்த்து முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. ரொம்பவே நல்ல ஒரு அமைப்பாக இந்த நாள் உங்களுக்கு இருக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உள்ள அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ளே இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களிடம் இருந்து நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் லாபத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வரவு அதிகரிக்குங்க. நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவதனால உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்ததான் பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். வேலையின் காரணமாக அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. கவனமுடன் செயல்படுங்க.
இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களோட தந்தைக்கிட்ட இருந்து அமோகமாக பெறுவீங்க. அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சகோதரர்களால் ஆதாயம் உண்டுங்க. மேலும் உங்கள் செயல்கள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குங்க. பொருளாதார நிலையும் சீராக இருக்கும். நண்பர்களுடைய உதவிகளால் உங்களுடைய சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரே வரியில் சொல்லணுனாக்க இந்த நாளில் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் ஆதாயம் உண்டுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக இருக்க ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் முன்னேற்றம் உண்டாகுங்க. குடும்பத்தில் தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்குங்க. தாயாரின் தேவைகளை செய்வதன் மூலம் உங்களுடைய மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிலருக்கு பண வரவு இருந்தாலும் திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயமாக ஒரு முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. மேலும் சகோதரர் வகையில் மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. உங்களுடைய பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் வழக்கம் போலவே இருக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடுடன் சேர்த்து சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க. சந்தோஷம் நிலைக்கும். இன்னும் சிறப்பாக சொன்னாக்கா கணிசமான லாபத்தை ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இந்த நாளில் பெறுவீங்க. அடுத்ததான் நடைபாதை வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மேலும் நண்பர்கள் மூலமாக புதிய தொழில் தொடங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பயணங்களுக்கான ஏற்பாடுகளை இந்த நாளில் செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுவாச பிரச்சனையை தீர்க்க எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அடுத்ததாக காதலில் ஈடுபட்டக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு காதலிக்கும் பெண்ணிடம் முக்கிய உதவி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னாக்கா உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே சிந்திச்சு செயல்படுங்க. ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கமான சூழல் தான் இருக்குது. உங்களுடைய நண்பர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த நாளில் இருக்குது. உங்களுடைய பயணங்களால் சில மாற்றங்கள் ஏற்படுங்க உங்கள் வாழ்க்கையில். மேலும் எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை இந்த நாளில் எடுப்பீங்க. வியாபாரத்தையும் அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு சூழல் உண்டாகும். இதுவே அரசு சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னாக்க இத்தனை நாட்களாக இருந்து வந்த தாமதங்கள் விலகுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க வடக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுங்க.
மேலும் உங்களுடைய பிள்ளைகளிடம் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கிடைக்க பெறுவீங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கி லாபம் அதிகரிக்கும். ஒரே வரியில் சொன்னாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் கொஞ்சம் தெளிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருடைய புரிதல்கள் இந்த நாளில் கிடைக்குங்க. மேலும் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றி மறையும். நிதானம் காப்பதால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மேலும் எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்த மிருகசீடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தந்தை வழி உறவுகளால் சிலருக்கு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும், வருவாய் அதிகரிக்கும், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. பொதுவாக சொன்னாக்க ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த நாள் அற்புதமான நாளாக அமையுங்க. இன்னும் சிறப்பாக இருக்க ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும்.